உறவுகளை வந்து நான் வந்து நயினாதீவில் இந்த பொழுதை கழிச்சு நான் வந்து விடிய வேலைக்கு வந்து நயினாதீவுக்கு போயிட்டேன். ஃப்ரெண்டோட நயினாதீவுக்கு போயிட்டு நான் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, ஒரு சின்ன கோயிலுக்குள்ளே போகக்கூடாது. அப்போ அதால் வந்து ஃப்ரெண்ட் வந்து உள்ளுக்கு எனக்கு சேர்த்து அர்ச்சனைகள் எல்லாம் செய்து கொண்டு வரும் வரையும் வெளியில் இருந்தேன். அந்த மனநிலையில் இருக்கும்போது மிகவும் ஆனந்தமாகவும் ஒரு குளிர்மையாகவும் இருந்தது. இருந்தாலும் வந்து நயினாதீவு என்பது வந்து கடல் சூழ்ந்து இருக்கிற வழியாக வந்து மணல் இருக்கிற வழியாக வந்து வெக்கையாக தான் இருக்கும். வெக்கையாக தான் சரியான வெக்கை இருந்தாலும் கோயில் வீதி எல்லாமே வந்து பாரிய மரங்கள் நிற்கிறதால வந்து மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. அப்படியே வந்து நான் இப்படியே வீடு நோக்கி போக போகிறோம். போகிற வழியில் வந்து சில விடயங்களை பார்க்குறது வந்து நான் பார்க்குறதுல கதைச்சுட்டு போகலாம். சில ஊர்களில் இடங்கள் பேர்கள் தெரியும், சிலதுகள் தெரியாது. வந்து சில இடங்கள் பார்த்து பார்த்து சரியாக வெக்கையாக தான் இருக்கு. இருந்தாலும் சில விஷயங்கள் நாங்கள் படப்பிடிப்பு செய்து கொண்டு போகலாம்னு இருக்கிறேன். வேட்டியோட வந்திருக்கேன், கோயில் என்றபடியாக வேட்டியோட வந்திருக்கிறேன். இடங்கள் தெரிந்த ஊர்கள் என்று சொன்னால் ஊர் பேர்களை கேட்கலாம், இல்லாட்டி யாரையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய இடமெல்லாம் வந்து சரியாக காஞ்சிருக்கு. இன்னொரு ஈரோரு மாதங்களில் வந்து மாறி தொடங்கிடும், திரும்ப செழிக்க துவங்கிடும். சரி வாருங்கள், நயினாதீவிலிருந்து நாங்கள் வீடு நோக்கி போகலாம். நயினாதீவு இந்த பக்கம் இங்கேருந்து வரும்போது நயினாதீவிலேருந்து வரைக்கும் இன்னொரு சிறு ஆலயம் வருது. அந்த ஆலயத்திலேருந்து நாங்கள் வரும்போது இந்த இடத்தை பார்க்கும்போது வெக்கையாக இருந்தால் கூட இந்த இடத்துல நின்று பார்க்கணும். இது நல்லா காற்று வீசி கொண்டிருக்குது. வெக்கையாக இருந்தாலும் கடல் காற்று வீசி கொண்டிருக்கு. கடல் இங்கே கடல் இருக்குது. இந்த பகுதியில் வந்து கடல் தாவரங்களும் அதாவது வந்து உயிர் பல்வகை நிலவக்கூடிய இடமா இருக்குது. மாடுகள் வந்து படுத்திருக்குது, பறவைகள் இந்த இனப்பெருக்கம் நடைபெற்று கொண்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு உயிர் பல்வகமை இருக்கக்கூடிய இடமா இருக்குது. மழை முந்தைய வந்துட்டு இந்த இடத்துலேருந்து மழை காலம்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே வெள்ளம் நிற்கும். வெள்ளம்னா மழை நீர் நிற்கும். இப்போ மழை காலம் இல்லை தானே, கோடை காலம் நடக்கிறத வந்து எல்லாம் காஞ்சி இருந்து போயிருக்குது. ஏன்னா அதில் ஒரு சிறிய தீவு ஒன்று இருக்குது. இந்த ஊர் இந்த இடம் வந்து மிகவும் அழகிய இடம். காலையிலும் சரி மாலையிலும் சூரியன் மறையிற நேரம் கூட இந்த இடங்கள் வந்து சிறப்பாக இருக்கும், இருந்து பொழுதுபோக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஆனால் என்னென்னு சொன்னால் வந்து இந்த பகுதியில் வந்து வந்து வீடுகள் இல்லை. ஏன்னு சொன்னால் வெளிதானே மழை காலங்களில் வந்து நீர் நிற்கிறது ஒரு பள்ளமான பகுதி, கடற்க சதுப்பு நில பகுதியாக இருக்கிறதால வந்து இந்த பகுதியில் குடிமனைகள் இல்லை. கொஞ்சம் தள்ளி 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 தான் குடிமனைகள் இருக்குது. சரி, நாங்கள் அடுத்தது வந்து ஊரை நோக்கி போகலாம். அந்த இந்த கடற்கரை வந்து இந்த கடற்கரையில் வந்து அங்கே வந்து ஒரு ஆலயத்தின் சாமி வந்து தீர்த்தமாடுறது வந்து இந்த இடம் வந்து புங்குடுதீவு.
புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில்னு சொல்லி இந்த பகுதி சொன்னோம். அருகில வந்து பாரம்பரிய வரலாற்று சிறப்பு மிக்க கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்கு. புங்குடுதீவு கண்ணகி அம்மன் ஆலயம், ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம்னு சொல்லி வரலாற்று மூலமாக கூறப்படுகிறது. இங்க வந்து புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயில்னு சொல்லி தான் சொல்லுவீங்க. மதுரை எரித்த கண்ணகி வந்து இங்க வந்து விட்டு பிறகுதான் மற்ற மற்ற இடங்கள்ல இலங்கையில் உள்ள மற்ற மற்ற பாகங்களில் போய் தங்கியதாகவும் ஆங்காங்கே அது அவை அந்த இடங்கள் வந்து தங்கு சங்கலை மற்றும் மற்றாப்பலை போன்ற பெயர்களால் அழைக்கப்பட்ட கண்ணகி ஆலயங்களாக மாற்றம் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ஆலயங்கள் இன்றும் சிறப்பு மிக்கதாக விளங்கி கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் அந்த ஆலயம் தான் இங்கே இருக்கு. சரி, நாங்கள் வந்து இப்பொழுது ஆலயத்தை பார்க்கலாம் பாருங்க. அங்கே தெரியுது அந்த ஆலயம், ஆலயம் அங்கே தெரியுது. இந்த ஆலயத்துக்கும் இந்த கடலுக்கு நடுவில் வந்து பிரம்மாண்டமான அளவில் வந்து சவுக்கு மரங்கள் நட்டு அதாவது வந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மிகவும் சிறப்பாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த சவுக்கு மரங்கள் வந்து நீளத்துக்கு, இந்த நீளத்துக்கு இந்த சவுக்கு மரங்கள் வந்து இரண்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த நீளத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். சவுக்கு மரங்கள் நடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. இந்த ஆலயம் சார்ந்தவர்களால் சரி, சார்ந்தவர்களாலோ இல்லாட்டி பெரிய சபையினராலோ என்னவோ தெரியவில்லை, மிகவும் அழகாக அதை பாருங்கள், ஒரு குப்பை கூலங்கள் ஒன்றும் இல்லாமல் வந்து மிகவும் அழகாக பராமரிக்கப்பட்டு வருது. அதாவது வந்து தூர இடங்கள்லேருந்து வர்ற மக்கள் வந்து ஓய்வெடுத்து செல்வதற்கு வந்து இந்த இடம் அவ்வளவு இதமாக இருக்கு, அவ்வளோ சிறப்பாக இருக்கு. கண்ணகி அம்மன் கோயில் வந்து ஆரம்பத்தில் வந்து என்னன்னு சொல்றது, ஆரம்ப கட்டுமானங்களோட தான் இருந்தது. போன வருடம் அதுக்கு முந்தைய வருடங்களில் வந்து அந்த ஆலயம் பிரம்மாண்டமாக புனரமைப்பு செய்யப்பட்டு இந்த ஊர் மக்களாலும் சரி, இந்த ஊர் சார்ந்த வெளிநா புலம்பெயர் மக்களாலும் சரி, இந்த ஆலயம் வந்து புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் கண் கவரும் விதமான கட்டிட வேலைப்பாடுகளும் இந்த ஆலயம் இந்த மீளவும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கு.
சரி, இந்த கண்ணகி அம்மன் ஆலயத்திலிருந்து வந்து போவோம். நேரமாகுது, வீட்டை போகலாம். இந்த பாருங்க, இதுதான் கண்ணகி அம்மன் ஆலயம். நிறைய சனம் வந்திருக்கு. சரி, நாங்கள் வந்து இனி வீட்டை நோக்கி பயணிப்போம்.
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இந்த கரையில் பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து அட்டை பண்ண செய்யணும். அட்டை பண்ண வச்சு தொழில் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கணும். வந்து இந்த இடம் வந்து எதுன்னு சொன்னால் புங்குடுதீவு பாலம்னு சொல்லிடணும். அதாவது மிக நீண்ட தூரத்துக்கு ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு வந்து கடலுக்கு நடுவில் அமைக்கப்பட்ட மிக நீண்டமான பாலம், வீதி மாதிரி இருக்கும். ஆனால் இது பாலம்னு சொல்லிடணும். வந்து அந்த பாலம் தான். இது ஒரு ஒரு பாதை தான் வந்து இங்கால இப்போ தீவுகளுக்கு போகிறதுக்கு, நயினாதீவு அங்கால போகிறதுக்கான ஒரு பாலமாக இருக்குது. ஆரம்பத்தில் வந்து இந்த இது சரியான வேகமாக போக இயலாது, சரியான பள்ளமும் மேடுமா இருந்தது. இப்போ சமீபத்தில் வந்து இது அப்படி செப்பனிடப்பட்டு காப்பெட் வீதியாக மாற்றப்பட்டிருக்கு. இப்போ உடனே போகலாம். எவ்வளோ தூரம் அவ்வளோ தூரத்துக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துல போயிடலாம். ஆனால் முந்தி என்று சொன்னால் ஒரு சொற்ப நாட்கள் மாத கணக்கு சொல்லலாம். பள்ளம் திட்டி ஒரு தாண்டவே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே செல்லும் அவ்வளவு இருந்தது. வெயில் அடித்து கொண்டது. இது ஒரு பின்னேரம், பொழுதுபடுற நேரத்துக்கிட்ட வந்துட்டோம். வந்து இருந்தாலும் வந்து இடம் ரம்மியமாக இருக்குது. இந்த பகுதியை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி, இந்த வீதியெல்லாம் நாங்கள் ஊருக்கு போகணும், போகலாம். ஒரு அலை சத்தம், கடல் அலை சத்தம் கேட்டுருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த பார்த்து தெரியும், கடல் அலை அடிச்சு கொண்டே இருக்கு. இந்த கடற்கரை, இந்த கடற்கரை இந்த அழகிய சூழல் வந்து இது ஒரு சுற்றுலா தலம் தான். அதாவது வந்து நாட்டில் உள்ள பல்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் இங்கேயும் வெளிநாட்டவர்களும் வந்து வந்து இங்கே பொழுதுபோக்கு இடம் வந்து அருகிலே வந்து உணவகங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இந்த கடலுக்கு பேர், இந்த பீச்சுக்கு பேர் வந்து சாட்டி கடற்கரை, சாட்டி உல்லாச கடற்கரைன்னு சொல்லுவார்கள். வந்து இங்கே வந்து பொழுதுபோக்குவார்கள், பொழுதுபோக்கி காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம் வந்து. இந்த இடத்த வந்து சாட்டி கடற்கரைன்னு சொல்லி சொல்லுவார்கள்.
இப்படியே வந்து எங்களோட பயணம் வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். என்னென்னு சொன்னால் சரியாக களைச்சி போனோம். இப்போ வந்து நான் பண்ணை வீதியில் போய் கொண்டிருக்கிறேன். பண்ணையிலேருந்து பண்ணை வீதியால் போய் யாழ்ப்பாணத்தை அடைஞ்சு அப்படியே ஒரு வீட்டுக்கு போக போகிறேன். இங்கே பாருங்கள், பண்ணை ரோட்டில் போய் கொண்டிருக்கிறோம்.
மாலை நேரத்தில் இந்த பண்ணை பகுதியில் பயணிக்கிறதும் சரி, நேரத்தை செலவழிக்கிறதும் சரி, மிகவும் இதமாகத்தான் இருக்குவேன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், கண்டல் தாவரங்களும் நீர்நிலைகளும் கடல், மற்றது நடுவில் வீதியை பாருங்கள், மிகவும் பிரம்மாண்டமான வீதி. முற்றிலும் இயற்கையும் செயற்கையும் கலந்த ஒரு என்னன்னு சொல்றது ஒரு பேர் அழகான ஒரு பிரதேசம் இந்த பண்ணை பகுதி. பாருங்க, மழை காலம் இல்லையா, மழை நீண்ட வழியாக வந்து நீர் இந்த அளவுகள் குறைஞ்சிருக்கு. இல்லாட்டி இந்த பச்சையா இருக்கிற பகுதிகளெல்லாம் வந்து நீர் அளவு எல்லாமே கடல் தான், கடல். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிற வரையில் சந்திப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். பஸ் ஒன்று போகுது பாருங்க, என்ன வேகமாக போகுது. பாய்.